modi எவ்வளவு துடியாய் துடிக்கிறார் அதானியை காப்பாற்ற என்பதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். இத்தனை லட்சம் கோடி பங்குச்சந்தை மோசடி நடந்திருக்கிறது. எங்களை அனுமதிக்க கூடாது என்பதற்காக அமித்ஷா தலைமையிலான ஆயிரக்கணக்கான பேரை நிறுத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கூட அனுமதிக்கல. மிக அதிக விபத்து நடக்கிற பகுதியாக மேலூர் பகுதி இருக்கிறது. அதில் ஒரு மாதத்திற்கு பதினாலு மரணங்கள் விபத்தில் நடக்கிறது. இந்த பதினாலு மரணங்களில் பெரும்பாலானவர்கள் இளைஞர்கள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளிகள். இதை குறைப்பதற்காக செய்ய வேண்டிய மிக முக்கியமான நடவடிக்கையாகத்தான் தேசிய நெடுஞ்சாலை பாலைக பாலங்கள். எனவே தான் இந்த ஏழு பாலங்கள் நூறு கோடி ரூபாய்க்கு கொண்டு வருவது விபத்துக்கள் குறைந்த பகுதியாக, மரணங்கள் குறைந்த பகுதியாக மேலூர் பகுதியை மாற்ற வேண்டும் என்பதனுடைய ஒரு பகுதியாக இந்த திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்கு வந்து முதலுதவி மட்டுமே பண்றாங்க. மிச்சம் இல்லாமல் ரெஃபர் பண்ணி மதுரை கொண்டு வராங்க. விபத்து அதிகமாக நடக்குது. அதுக்கு வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஒரு ஹாஸ்பிட்டல்.
இங்கே அது அதனால தாங்க மேலூர் பகுதியில் இந்த ஏறக்குறைய திருச்சி விராலிமலையில் இருந்து விபத்து நடந்தால் ஒன்று விபத்தை குறைக்கணும், ரெண்டு மருத்துவ சிகிச்சை விரைவில் கிடைக்கணும். இரண்டுக்குமான வேலைகளை செஞ்சிருக்கிறோம். விபத்தை குறைக்க ஏழு பாலங்களை கொண்டிருக்கிறோம். மருத்துவ நிதி இப்போ விபத்து எல்லாம் எல்லாமே மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போவதை குறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது சிறப்பு மருத்துவ பிரிவு இங்கே உருவாக இருக்கிறது. அதற்கான பணிகளும் துவங்குகிறது.
அப்புறம் சார், பஸ் பஸ் ஸ்டாண்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அது மக்கள் ஃபுல்லாமே வெயில்ல நிற்கிறாங்க. அதுக்குள்ள ஏற்பாடு என்ன சார்?
அந்த ஏற்பாடுகளையும் வந்து பண்ணியிருக்கிறோம். இன்று மாலை ஐந்து மணிக்கு மாவட்ட ஆட்சியரோடு நகராட்சியினுடைய தலைவர் யாசின் அவர்களும் எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அனைவரும் மாவட்ட ஆட்சியரோடு இன்று மாலை ஐந்து மணிக்கு பேச இருக்கின்றோம். தற்காலிக ஏற்பாடுகள் மற்ற ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டியிருக்கிறது. நன்றி.
சார், adani பெற்ற கடன் விவரங்களை வந்து தெரிவிக்க இயலாதுன்னு சொல்லி நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க, நிர்மலா சீதாராமன். அது சம்பந்தமா உங்க கருத்து?
அதாவது வந்து ஒவ்வொரு நாளும் அதானியை பாதுகாக்க modi தலைமையிலான ஒன்றிய அரசு துடியாய் துடிக்கிறது, பாடாப்படுது. அதானியை பற்றி அவர் ஒரு வார்த்தை நாடாளுமன்றத்தில் பேச மாட்டார். அதானியை பற்றி விவாதிக்க அனுமதிக்க மாட்டார். சரி, விவாதிக்கலை, பேசலை. adani வந்து எவ்வளவு கடன் கொடுத்தாரு, adani கிட்ட adani வந்து அதானிக்கு வங்கிகள் எவ்வளவு கடன் கொடுத்திருக்கிறது என்ற விவரத்தை கொடுங்கள் என்று கேட்டால் வந்து ரிசர்வ் பேங்க் சட்டப்படி வந்து அதை நாங்கள் தெரிவிக்க முடியாது என்று சொல்கிறார். சரி, இவ்வளவு பெரிய இத்தனை லட்சம் கோடி பங்குச்சந்தை மோசடி நடந்திருக்கிறது, எனவே அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என்று நேற்றைக்கு முன்தினம் பதினாறு எதிர்க்கட்சிகளுடைய இருநூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்துக்கு போகிறோம். நாங்கள்லாம் இந்த நாட்டினுடைய இருநூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை அனுமதிக்க கூடாது என்பதற்காக அமித்ஷா தலைமையிலான மத்திய காவல்துறை ஆயிரக்கணக்கான பேரை நிறுத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கூட அனுமதிக்கலை. எங்களை அனுமதிக்காத மட்டுமல்ல, ஊடகங்களை எங்கள் கிட்டக்கிட்டே வரவிடலை.
அது என்னுடைய விளைவு என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்க போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. இது நாட்டில் நடக்கிற இத்தனை லட்சம் கோடி ஊழலை பற்றி அமலாக்கத்துறை விசாரிங்க அப்படின்னு மனு கொடுக்க போகிறோம். இரநூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மனு கொடுக்கறதுக்கு கூட அனுமதி கிடையாதுன்னா modi எவ்வளவு துடியாய் துடிக்கிறார் அதானியை காப்பாற்ற என்பதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். modi adani கூட்டணி, இந்துத்துவா கார்ப்பரேட் கூட்டணி ஒட்டுமொத்த தேசத்துக்கு எதிரானது. அந்த கூட்டணியை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்துவதுதான். ஏனென்றால் அட அதானிக்கு கடன் கொடுத்திருக்கிறது வங்கிகள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் இருப்பதெல்லாம் இந்த நாட்டு மக்களுடைய சொத்துக்கள், நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட். நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய சேமிப்பை adani சூறையாடி கொண்டிருக்கிறார். எனவே முழுமையான விசாரணை வேண்டும். ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, கூட்டு நாடாளுமன்ற குழு விசாரிக்க உத்தரவிட வேண்டும். அதுவரை எதிர்க்கட்சிகள் ஓயப்போவதில்லை என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.